வணக்கம் வியூவர்ஸ். நாம் நம்ம காரியங்கள் நிறைவேறணும்னா என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, அருகில் கோயில்கள் நிறைய இருக்கும். விநாயகர் கோயில், முருகர் கோயில், காளியம்மன் கோயில். நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் காரியத்தை மனசில் நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலுக்கு போகணும். திங்கக்கிழமை விநாயகர் கோயில் போங்க, செவ்வாய்க்கிழமை முருகர் கோயில் போங்க, புதன்கிழமை பெருமாள் கோயில் போங்க, வியாழக்கிழமை குரு நமஸ்காரம், அதாவது சாய்பாபா ராகவேந்திரர் கோயில்களை தேடி போங்க. வெள்ளிக்கிழமை பெருமாள் கோயிலில் மகாலட்சுமியை தேடி போய் மூணு நெய் தீபம் போடுங்க. முடிஞ்சால் தாமரை புஷ்பம் வாங்கி அவள் பாதத்தில் வைங்க. அர்ச்சகர்கிட்ட கொடுத்தா பாதத்தில் வச்சிருவார். சனிக்கிழமை நவகிரகத்தை போய் சுற்றுங்க. வணக்கம் வணக்கம். கோவையா, வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க. அப்புறம் சனிக்கிழமை நவகிரகத்தை வழிபடுங்க. ஞாயிற்றுக்கிழமை சிவனை வழிபடுங்க, சூரியனை வழிபடுங்க. ஏன்னா சூரியனுக்கு அதிதேவதை சிவன். போய் வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. வாங்க.
இப்படி நீங்கள் வாரந்தோறும் ஒரு ஒரு கோயிலுக்கு போய் உங்கள் வேண்டுதலை சொல்லி இந்த தடைப்பட்ட காரியத்தை நடத்திட்டா, கல்யாணமாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், சொத்து முடிக்கதாக இருக்கலாம், சொத்து வாங்குறீங்களா இருக்கலாம், ஒரு குழந்தை பேர் கேட்கலாம். இப்படி தினம் ஒரு கோயிலில் போய் உங்கள் வேண்டுதலை சொல்லி வணங்கினால் கண்டிப்பாக இறை அருள் கிடைக்கும். அந்த நடக்காத காரியம் நடந்துடும். ஸ்ரீராமம் ரகுகுல திலகம் சிவதனு சாக்ரிகத சீதா ஹஸ்தகரம் அங்குல்யா பரணசோபிதம் ஆஞ்சநேய மாஸ்ரயம் வைதேகி மனோகரம் வானர சைன்ய சேவிதம் சகல காரிய அனுகூலம் ஸ்ரீராமச்சந்திர பாலயமாம். இது மகா பெரியவார் ராமாயணத்தை பத்து வரியில் நமக்காக சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை நீங்கள் சொன்னால் முழு ராமாயணத்தையும் சொன்ன புண்ணியம் கிடைக்கும். தினம் சொல்வீங்களா? நான் ஒரு ஷா ஷார்ட்டில் போடுதேன் பாருங்கள். முதல்ல லைக்கு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை பூரா ஒவ்வொரு ப்ளேலிஸ்ட்டையும் ஒவ்வொரு நாளைக்கு பத்து பத்துன்னு போட்டு வீடியோ பாருங்கள். உங்களுக்கு வேணுங்க.